அவர்களே, நாம் இந்த உலகத்தில் பல பேரை திட்டி இருப்போம், பல பேரை ஏசி இருப்போம், பல பேரை புறம் பேசி இருப்போம். அவங்க எதிரில் இருந்தால் மன்னிப்பு கேட்கலாம். அவங்க எதிரில் இல்லை, சில பேர் இருப்பாங்க, பல பேர் வெளியே இருப்பாங்க. அந்த சமயத்தில் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஃபஅய்யுமா முஃமினின் சபப்து ஃபஜ்அல் லஹு ஸாலிக குர்பத்தன் இலைக யௌமல் கியாமா. யார் ஒரு முஸ்லிமை திட்டினானோ, ஒரு முஸ்லிமை ஏசினானோ, அவனை புறம் பேசினானோ, கோல் மூட்டினானோ, அவன் முன்னாடி இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கலாம். அவன் முன்னாடி இல்ல, சில பேர் இறந்துட்டாங்க, என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அவருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். எப்படி துவா செய்யணும்? இறைவா, என்ன இன்னாரை இன்னாரை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ்வுடைய குற்றத்தை மன்னிப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்தான போர்வையை அவர் மீது போர்த்துவாயாக, ரஹ்மத்தான பார்வையை அவர் மீது போர்த்துவாயாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் இந்த நன்மை அவனுக்கு தந்துவிட்டு, நீ அவனு கீபத் செய்தா இல்லையா, புறம் பேசினா இல்லையா, திட்டினா இல்லையா, அந்த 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 நன்மையை உனக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். எப்படிப்பட்ட அழகான விஷயம் பாருங்க. எவ்வளவு பேர் திட்டிருப்போம், எவ்வளவு பேரை கஷ்டப்படுத்தியிருப்போம், எவ்வளவு புறம் பேசியிருப்போம், எவ்வளவு கோல் மூட்டியிருப்போம். எல்லாம் நம்ம முன்னாடி இருக்காங்களா? பல பேர் இருக்க மாட்டாங்க சகோதரர்களே. அதற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன? அவருக்காக வேண்டி துவா செய்யுங்கள், அவருக்காக துவா செய்யுங்கள். இறைவா அவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இறைவா அவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்தான பார்வையை கொண்டு அவர் மீது செலுத்துவாயாக என்று நீ கேட்டால் அல்லாஹ் அந்த நன்மை அவருக்கு தந்து, நீ பாவம் செய்தா இல்லையா, அந்த பாவத்துக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குகிறான். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே தௌபா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 72வது வசனத்திலே சொல்கிறான், வரிதுவானும் மின் அல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதே, அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கிறதே, அதுதான் மகத்தானது, மிகப்பெரியது. ذَلِكَ ஹுவல் ஃபௌசுல் அஸீம். அல்லாஹ்வுடைய திருப்தியை யார் பெறுவாரோ, அல்லாஹ்வுடைய ரதாவை யார் பெறுவாரோ, அவருடைய வெற்றி தான் மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அழகாக தெளிவாக நம்ம எடுத்து காட்டுகிறான். அன்பானவர்களே, இந்த அல்லாஹ்வுடைய ரதா இருக்கின்றதே, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறதே, அல்லாஹ் நம்மை பொருந்தி கொண்டான் என்ற வாசகம் இருக்கிறதே, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான விஷயம். நாம் சின்ன அமல் செய்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டால், அல்லாஹ் அதை கொண்டு திருப்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது, இம்மையிலும் நாம் வெற்றி பெறுவோம், மறுமையில் வெற்றி அடைந்து விடுவோம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு பொக்கிஷம் தான் அல்லாஹ்வுடைய ரதா, அல்லாஹ்வுடைய ரதா. அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், பலகீனமான ஈமான், ஈமானிலே பலகீனமான ஈமான் என்றால் என்ன? அன்பானவர்களே, பலகீனமான ஈமான் என்றால் பாங்கு சொல்லப்பட்டு யார் அதற்கு பதில் பாங்கு சொல்லவில்லையோ அவருடைய ஈமான் தான் பலகீனமான ஈமான். ஐந்து வேளை ஃபர்லான தொழுகையை உரிய நேரத்திலே தொழாமல் அலட்சியமாக இருக்கிறாரோ அவரது ஈமான் தான் பலகீனமான ஈமான். திருமறை குர்ஆன் திலாவத் செய்தும் கூட அவருடைய உள்ளத்திலே ஒரு திருப்தி அடையவில்லை என்றால் அதுதான் பலகீனமான ஈமான். நன்மை செய்கிறார், திருப்தி இல்லை. பாவங்கள் செய்கிறார், எந்த உறுத்தலும் இல்லை. இப்படிப்பட்ட அடையாளங்கள் இருந்தால் பலகீனமான ஈமான். அதே போல அல்லாஹ்வை திக்ரை, அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூற, அதாவது அல்லாஹ்வை நினைவு கூற விடயங்களிலே அலட்சியமாக இருக்கிறார், பொடுப்போக்காக இருக்கிறார் என்றால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இது தான் பலகீனமான ஈமான். எனவே அன்பானவர்களே, ஈமானை பலமாக, ஈமானை பலமாக அமைத்துக் கொள்ளுங்கள். பலகீனமான ஈமானிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் ஒரு நன்மையை செய்கிறார், ஒரு நபர் ஒரு நன்மையை செய்கிறார். ஒரு நபர் ஒரு நன்மையை செய்யும் போது வலது பக்கத்தில் உள்ள வானவர்கள் எழுதுவார்கள். தீமையை செய்தால் இடது பக்கத்தில் உள்ள வானவர் எழுதுவார்கள். ஆனால் ஒரு அமல் இருக்கிறது, அந்த அமலை செய்தால் இரண்டு பேரும் எழுதுவார்கள். அது என்ன? அதுதான் சலவாத். சலவாத். யார் சலவாத் ஓதுவாரோ வலது பக்கம் இருக்கக்கூடிய வானவர் இருக்கிறாரே 10 நன்மைகள் எழுதுவார். இடது பக்கம் இருக்கக்கூடிய வானவர் இருக்கிறாரே 10 தீமைகளை அழிப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 10 தரஜாத்துகளை உயர்த்துவான். இப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷம், இப்படிப்பட்ட ஒரு நன்மை எதில் இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் சலவாத், சலவாத், சலவாத். நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சலவாத்தை அதிகமாக அதிகமாக ஓதிக்கொண்டிருங்கள். இன்ஷா அல்லாஹ் நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, மரணத்திற்கு பிறகு நம்முடைய இஷ்டம் போல நாம் வாழ வேண்டும். சொர்க்கத்திலே இஷ்டம் போல இருக்க வேண்டும். கபரிலே கனௌமத்துல் அரூஸ், மணமகன் மணமகள் தூங்குவது போல தூங்க வேண்டும். மஹ்ஷர் மைதானத்திலே பதற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் கேள்வி கேட்பானே, ஈஸியாக பதில் சொல்ல வேண்டும். சொர்க்கத்துடைய கன்னிகளிடம் நிக்கா செய்ய வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழச் சொன்னார்களோ அதன்படி வாழ்ந்தால் மறுமை நாளிலே நம்முடைய இஷ்டப்படி நாம் வாழலாம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து முஸ்லிம்களுக்கும் தருவான், அவனுடைய கட்டளைப்படி அமல் செய்தார். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த வீடுகள் ஏழைகளுக்காக திறக்கவில்லையோ, வறியவர்களுக்காக கதவுகள் திறக்கப்படுவது இல்லையோ, மிஸ்கீன்களுக்காக கதவுகள் திறக்கப்படுவது இல்லையோ, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அவருக்காக வேண்டி மருத்துவமனை கதவுகள் திறந்திருக்கும், மருந்துகளுடைய கதவுகள் திறந்திருக்கும், எமர்ஜென்சி கதவுகள் திறந்திருக்கும். அப்படிப்பட்ட பலா முசீபத்திலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸதகத்து ரத்துல் பலா. இப்படிப்பட்ட முசீபத்துகள், இப்படிப்பட்ட கஷ்டங்கள் நீக்க வேண்டும், போக்க வேண்டும் என்றால் சதகா செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். நிச்சயமாக இதன் காரணமாக அல்லாஹ் பலா முசீபத்துகள் அகற்றுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றார்கள். எனவே அன்பானவர்களே, இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், யார் தன்னுடைய துவாக்களிலே அதிகமாக அதிகமாக இந்த துவாவை கேட்பாரோ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா. இறைவா, நான் உன்னிடத்திலே சொர்க்கத்தை முறையிடுகிறேன், இறைவா நான் உன்னிடத்திலே சொர்க்கத்தை கேட்கிறேன், இறைவா நான் உன்னிடத்திலே சொர்க்கத்தை முறையிடுகிறேன் என்று ஸலாச மர்ராத் 3 தடவை கேட்டால் காலத்தில் ஜன்னா, சொர்க்கம் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறது. அல்லாஹும்ம அத்கிலுல் ஜன்னா, இறைவா இவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பாராக, இறைவா இவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பாராக என்று கேட்பது யார்? சொர்க்கம் கேட்கும் அல்லாஹ்விடத்திலே. சொர்க்கம் அழைக்கும், அல்லாஹ்விடத்தில் கேட்கும், இறைவா இவர் பல முறை கேட்டு விட்டார், பல தடவை கேட்டு விட்டார், இவரை என்னுள் பிரவேசிப்பாயாக, என்னில் நுழைவிக்க செய்வாயாக என்று சொர்க்கம் நமக்காக துவா செய்யும். இந்த துவாவை நாம் கேட்டுக்கொண்டிருந்தார்.
எனவே அன்பானவர்களே, கண்டிப்பாக இந்த துவாவை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்றால் நாம் துவா செய்கிறோம். அந்த துவாவிலே அல்லாஹும்மா அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் ஸலாஸ மர்ராத். யார் இந்த துவாவை 3 முறை கேட்பார்களோ, யார் இந்த துவாவை 3 முறை கேட்பார்களோ, காலத்தின் நார், சொர்க்கம் அல்லாஹ்விடத்தில் பேசுகிறது, அதாவது நரகம் அல்லாஹ்விடத்தில் பேசுகின்றது. கால அஜிரு மினன்னார், அல்லாஹும்ம அஜிரு மினன்னார், இறைவா இவரை என்னிடத்திலிருந்து காப்பாற்றுவாயாக, யா அல்லாஹ் இவரை என்னிடத்தில் காப்பாற்றுவாயாக, நரகத்திற்கு வராமல் செய்வாயாக என்று நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறது. இந்த துவாவை நாம் கேட்டுக்கொண்டு இருந்தால் ஈஸியான துவா, அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார், அல்லாஹும்ம அஜிர்னி மினன்னார் என்ற துவாவை அதிகமாக கேளுங்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எப்படின்னா, ஒரு மனிதர் மற்ற மனிதருக்கு, அன்பானவர்களே, ஒரு மனிதர் மற்ற மனிதருக்கு உதவி செய்யக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார். ஒரு மனிதர் மற்றவருக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நபருக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். சொல்வது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல்லாஹ் ஃபீ அவுனில் அப்த் மா கானல் அப்து ஃபீ அவுனி அகி. முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த துவா இருக்கு இல்லையா, மிகப்பெரிய சிறந்த துவா. இங்க பாருங்க, நாம் தொழுகிறோம். தொழுத பிறகு இந்த தொழுகையுடைய நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம். நாம் நோன்பு நோக்கிறோம். நோன்பு நோற்ற பிறகு அந்த நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். நாம் ஹஜ் செய்கிறோம். ஹஜ் செய்த பிறகு அந்த நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். அதே போல ஒரு நபர் மற்ற நபருக்கு கஷ்டத்தில் இருக்கிறார், சிரமத்தில் இருக்கிறார், உதவி தேவைப்படுகிறது என்றால் அவருடைய கஷ்டத்தை நீக்கிவிட்டு, அவருடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு அல்லாஹ்விடத்திலே இந்த நன்மையை முன்வைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த நன்மை, அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், உடனே அங்கீகரிக்கிறான், உடனே கபூல் செய்கிறான். எப்படிப்பட்ட பாக்கியம் பாருங்க.
எனவே அன்பானவர்களே, ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்து அவருடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு இந்த நன்மையை முன்வைத்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிக்கிறான், அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான். அந்த காலமெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவிக்கு நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பாக்கியம் பெறுவதற்காக கண்டிப்பாக நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், தாடி வைக்கிறோம்ல, இந்த தாடி வைப்பது வாஜிப் சுன்னத்தை முஅக்கதா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். பல பேர் நினைக்கிறாங்க சோகத்துக்காக தாடி வைக்கிறான், பெண்கள் ஹிஜாப் போடுறாங்க, அடக்குமுறை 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 அல்ல, இஸ்லாத்தின் அடையாளம், இஸ்லாத்தின் அடையாள சின்னம். சில பேரை பார்ப்போம், என் மனைவிக்கு தாடி பிடிக்காது, அதனால தாடியை வழிப்பான், தாடியை மழிப்பான், தாடியை சிரைப்பான். ஆனால் இதை மறந்து விடுவான். அவன் என்ன நினைச்சு சிரைக்கிறான், இது ஒரு முடி என்று நினைத்து. ஆனால் இது இருக்கிறதே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத், சுன்னத், சுன்னத். கடைசி வரை நிரந்தரமாக இருந்த சுன்னத் எது என்று சொன்னால் அது தாடி தான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆண்மகனுக்கு தாடியை தருகிறான், தந்து கொண்டே இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்? சிரைத்து கொண்டே இருப்பான், வழித்து கொண்டே இருப்பான். திரும்ப அல்லாஹ் தருவான், திரும்ப தருவான், திரும்ப தந்து தந்து என்ன சொல்றான்? நீ ஒரு ஆண்மகன், நீ ஒன்னு ஆண்மகன் என்று அல்லாஹ் புரூவ் செய்யறான், அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இவன் என்ன செய்யறான்? அதை சிரைத்து சிரைத்து, அதை எடுத்து எடுத்து, அதை வெட்டி வெட்டி, நான் ஆண்மகன் அல்ல, நான் ஆண்மகன் அல்ல என்று இவன் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான். அன்பானவர்களே, மறுமை நாளிலே அல்லாஹ்வின் தூதரை நாம் சந்திப்போம், அல்லாஹ்வின் தூதரை பார்ப்போம். அப்போது நம்முடைய முகத்திலே சுன்னத்தான வடிவம், சுன்னத்தான தாடி, சுன்னத்தான நிலை என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கோவப்படுவார்கள், எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. யார் எதையாவது சொல்லி போட்டும் என்னுடைய முகத்தில் இருக்கக்கூடிய தாடி இருக்கிறதே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத் என்று பெருமையாக பெருமையாக சந்தோஷமாக வைக்க வேண்டும் சகோதரர்களே. இதுதான் உண்மையான முஸ்லீமின் அடையாளம். அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, நாம் பார்ப்போம், உலகத்தில் பார்ப்போம் இல்லையா? அன்பானவர்களே, நாம் இந்த உலகத்தில் பல பேரை திட்டி இருப்போம், பல பேரை ஏசி இருப்போம், பல பேரை புறம் பேசி இருப்போம்.
அவங்க எதிரில் இருந்தா மன்னிப்பு கேட்கலாம். அவங்க எதிரில் இல்ல, சில பேர் இருப்பாங்க, பல பேர் வெளியே இருப்பாங்க. அந்த சமயத்தில் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஃபஅய்யுமா முஃமினின் சபப்து ஃபஜ்அல் லஹு ஸாலிக குர்பத்தன் இலைக யௌமல் கியாமா. யார் ஒரு முஸ்லிமை திட்டினானோ, ஒரு முஸ்லிமை ஏசினானோ, அவனை புறம் பேசினானோ, கோல் மூட்டினானோ, அவன் முன்னாடி இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கலாம். அவன் முன்னாடி இல்ல, சில பேர் இறந்துட்டாங்க, என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, அவருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். எப்படி துவா செய்யணும்? இறைவா என்ன இன்னாரை இன்னாரை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ்வுடைய குற்றத்தை மன்னிப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்தான போர்வையை அவர் மீது போர்த்துவாயாக, ரஹ்மத்தான பார்வையை அவர் மீது போர்த்துவாயாக என்று அல்லாஹ்விடத்தை பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் இந்த நன்மை அவனுக்கு தந்துவிட்டு, நீ அவனு கீபத் செய்தா இல்லையா, புறம் பேசினா இல்லையா, திட்டினா இல்லையா, அந்த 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 நன்மையை உனக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்கி விடுகிறான். எப்படிப்பட்ட அழகான விஷயம் பாருங்க. எவ்வளவு பேர் திட்டிருப்போம், எவ்வளவு பேரை கஷ்டப்படுத்தியிருப்போம், எவ்வளவு புறம் பேசியிருப்போம், எவ்வளவு கோல் மூட்டி இருப்போம். எல்லாம் நம்ம முன்னாடி இருக்காங்களா? பல பேர் இருக்க மாட்டாங்க சகோதரர்களே. அதற்காக நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன? அவருக்காக வேண்டி துவா செய்யுங்கள், அவருக்காக துவா செய்யுங்கள். இறைவா அவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இறைவா அவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, உன்னுடைய ரஹ்மத்தான பார்வையை கொண்டு அவர் மீது செலுத்துவாயாக என்று நீ கேட்டால் அல்லாஹ் அந்த நன்மை அவருக்கு தந்து, நீ பாவம் செய்தா இல்லையா, அந்த பாவத்துக்கு பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குகிறான். எனவே அன்பானவர்களை, இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ளுங்கள். அன்பானவர், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, மறுமை நாளை கொண்டு பயந்து கொள்ளுங்கள், மறுமை நாளை கொண்டு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய முன்னால் வந்து நிற்பான். அல்லாஹ் நமக்கு காட்சி தருவான். யாரெல்லாம் இந்த உலகத்திலே நபிமார்களாக, ரசூலாக, ஷோதாக்களாக, சாலீன்களாக, நல்லடியார்களாக, நல்ல முஸ்லீமாக வாழ்ந்தார்களோ அவர் அல்லாஹ்வை பார்ப்பார்கள், கண்கூடாக பார்ப்பார்கள். யாரெல்லாம் பாவியாக இருந்தார்களோ, யாரெல்லாம் தவறு செய்தார்களோ, யாரெல்லாம் பாவத்திற்கு மேல் பாவம் செய்தார்களோ, யாரெல்லாம் குற்றத்திற்கு மேல் குற்றம் செய்தார்களோ, யாரெல்லாம் பிழைக்கு மேல் பிழை செய்தார்களோ, அல்லாஹ் முன்னாடி இருப்பான், அவனால் பார்க்க முடியாது. அன்பானவரை சிந்தித்து பாருங்க, இதை விட ஒரு கை சேதம் வேற ஏதாவது இருக்கிறதா? அல்லாஹ் முன்னால் இருப்பான், நம்மால் பார்க்க முடியாது, பாவிகளால் பார்க்க முடியாது. அந்த நிலைமை வருவதற்கு முன்னால் உங்களுடைய பாவத்திற்கு தௌபா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இறைவா, இனிமேல் பட்டு எந்த பாவத்தும் செய்ய மாட்டேன், இனிமேல் பட்டு நான் அமல் செய்வேன் என்று உறுதி எடுத்துக்கொள்ளுங்கள். உறுதி எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக மறுமை நாளிலே அனைவரும் அனைவரும் அல்லாஹ்வை பார்ப்போம். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்க வேண்டும். சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் முன்னால இருக்கான், எல்லாமே பார்க்குறாங்க, நம்மளால பார்க்க முடியலன்னா இதை விட கை சேதம் வேற ஏதாவது இருக்கா? இதை விட ஒரு கை சேதம் வேற ஏதாவது உலகத்தில் இருக்கா? இல்ல மறுமையில இருக்கா? கிடையாது சகோதரர்களே. அந்த பாக்கியம் இருக்கிறது. சொர்க்கத்துல போனா கூட உயர்ந்த பாக்கியம் எது தெரியுமா? அல்லாஹ்வை பார்ப்பது தான். அல்லாஹ்வை பார்ப்பதற்கு உள்ளங்கள் துடிக்கும் துடிக்கும், ஆசைப்படும். அல்லாஹ் காட்சி தந்து விட்டார், அதை விட ஒரு சந்தோஷம் வேற எதுவுமே இருக்காது. எனவே அன்பான அந்த பாக்கியம் பெறுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எல்லாருக்கும் தெரிந்த விஷயம், சூடான்ல நடக்கிற விஷயம் இல்லையா? அன்பானவர்களே, சூடான்ல முஸ்லிம் நாடு, ராணுவம் துணை ராணுவம் சண்டை யுத்தம் செய்துட்டு இருக்காங்க. பல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். கை சேதம் என்ன தெரியுமா? பெண்கள், குழந்தைகள், பலகீனமானவர்கள், முடியாதவர்கள், சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, கஷ்டம் கஷ்டம், சிரமத்துக்கு மேல சிரமம். சின்ன குழந்தைகள் கிண்ணத்தை கையில வைத்துக் கொண்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? எப்படி கத்துறாங்க தெரியுமா? யா அரப், யா அரப், யா முஸ்லிமீன், யா முஸ்லிமீன், யா இக்வானுல் முஸ்லிமீன், எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு சக்தியை கொடுத்திருக்கான், எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று கத்துறாங்க. சின்ன சின்ன குழந்தைகள். அன்பானவர், சிந்தித்து பாருங்க, நமக்கு யார் எதிரி என்று கூட தெரிய மாட்டேங்குது. யார்கிட்ட கேட்கிறாங்க தெரியுமா? யார் அடிக்கிறானோ அரபு நாட்டுக்காரன் பொருளை கொடுக்குறான் அடிக்கிறதுக்கு. அவன்கிட்ட இந்த குழந்தைகள் கேட்கிறது, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு. சகோதரர் சிந்தித்து பாருங்க, இவ்வளவு பெரிய முஸ்லிம்களாக இருந்தும் கூட நமக்கு எதிரி யார் என்று தெரிய மாட்டேங்குது. அவன் தான் வெப்பன்ஸ் கொடுத்து அனுப்புறான், அவன் தான் எல்லா ஃபிராட் வேலையும் பண்ணிட்டு இருக்கான். அந்த மக்கள்கிட்டே கேட்கிறார்கள், அவர்களுக்கு தெரியவில்லை யார் தலைவர், யார் உண்மையானவன், யார் ஹக்கானவன் என்று. எனவே அன்பானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு தலைமை அபூபக்கரை போல, உமரை கலீஃபா உமரை போல, கலீஃபா உஸ்மானை போல, கலீஃபா அலியை போல, கலீஃபா ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவரை போல, கலீஃபா அதாவது ஹாலித் இப்னு வலீத் அவர்களை போல, அபூ உபைதா இப்னு ஜர்ராவை போல, சுல்தான் அய்யூபியை போல, யா இறைவா அப்படிப்பட்ட தலைமை எங்களுக்கு தான், அப்படிப்பட்ட அமீரை எங்களுக்கு தான், அப்படிப்பட்ட லீடர் எங்களுக்கு தான் என்று கேளுங்கள். ஏன் என்று சொன்னால் சகோதரர்களே, இந்த உலகத்திலே 57 முஸ்லிம் நாடுகள் இருக்கிறது. நான் சொல்வேன், 1-2 பேரை தவிர ஒரு தலைமை கூட சரியில்லை, ஒரு தலைமை கூட சரியில்லை சகோதரர்களே. நாம் நினைக்கிறோம் முஸ்லிம்களாக இருக்கிறோம், 5 வேளை தொழுகிறோம், அச்சத்தோடு வாழ்கிறோம், அப்படி இருந்தும் கூட தலைமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய வழிமுறை நமக்கு தெரியல. ஏன் கஸ்ஸால பார்க்கலையா? கஸ்ஸா யாருங்க? பலஸ்தீன் யார்? முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் இப்படி அப்படி போட்ட முஸ்லிம்கள் அல்ல, நம் அனைவருக்கும் வழிகாட்டி முஸ்லிம்கள். அப்படிப்பட்ட எந்த அளவுக்கு என்றால் மற்ற நாடுகளிலே நரகத்திற்கு செல்வதற்காக டிராபிக் ஜாம், டிராபிக் ஜாம். கஸ்ஸா பூமி எப்படி தெரியுமா? சொர்க்கத்திற்கு செல்வதற்காக டிராபிக் ஜாம். அப்படிப்பட்ட மக்கள் தான் பலஸ்தீன் மக்கள். அப்படிப்பட்ட மக்கள் இருந்தும் கூட தலைவன் யார் தெரியுமா? மஹமூத் அப்பாஸ். ஒரு கேடு கெட்டவன், ஒரு முனாஃபிக், ஒரு நயவஞ்சகன். இப்படிப்பட்ட முஸ்லிம்கள் இருந்து கூட தலைமை எப்படி பாரு, எப்படி இருக்கான் பாருங்க. அதே போன்றுதான் சகோதரர்களே, உலக நாடுகள் அல்ல, இந்தியாவில் அல்ல, தமிழ்நாட்டில் அல்ல, நாம் இருக்கிறது அதிகமான அப்படித்தான் இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், இறைவா எங்களுக்கு நல்ல தலைமையை தா, நல்ல தலைமையை தா, நல்ல அமீரை தா, நல்ல தளபதியை தா. அவர்கள் இருந்தால்தான் வழிகாட்டி சரியாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் சகோதரர்களே, நாம் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும், பஸ்ஸில் எவ்வளவு தான் 1000 பேர் உட்கார்ந்தாலும் டிரைவர் சரியா இருந்தால் தான் வண்டி கரெக்டாக போகும். எனவே அன்பானவர் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள், இறைவா முஸ்லிம்களுக்கு இந்த உம்மத்துக்கு நல்ல தலைமையை தா, நல்ல தலைமையை தா என்று கேளுங்கள். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், தௌபா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே, வரிதுவானு மினல்லாஹி அக்பர். அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி, மிகப்பெரிய ஒரு விடயம். சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய ரதாவுக்காக வேண்டி செய்யுங்கள். மக்களுக்காக, அவனுக்காக, இவனுக்காக, அவன் பார்க்கிறான் இவன் பார்க்கிறான் என்று செய்தால் எவ்வளவு பேர் நன்மை இருந்தாலும் அழிந்து போகும், அழிந்து போகும். எனவே அன்பானவர்களே, சின்ன விஷயமாக இருந்தாலும் இக்லாஸாக தூய்மையாக செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நன்மை அல்லாஹ் நமக்கு தருவான், அந்த பாக்கியத்தை நமக்கு தருவான். எனவே அன்பானவர்களே, இப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.